ஒரு டூ டேஸாக இன்ஸ்டாகிராமை திறந்தாலே என்ன ப்ரோ ஆச்சு, ஏன் ப்ரோ இவ்வளோ ஒரு வன்மமாக லாஸ்ட் வீடியோவில் வந்து பேசியிருக்கீங்க, எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க ப்ரோ, எல்லாத்துக்குமே நாங்கள் இருக்கோம் ப்ரோ, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக லாஸ்ட் விளாக்ல வந்து நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து நம்மளோட பிஸ்னஸை கம்பேர் பண்ணி ரொம்ப ஒரு கேவலமாக பேசியிருக்காங்க, அதை நான் ஒரு வீடியோவாக போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லியிருந்தேன். பட் அதுக்கப்புறம் எனக்கு வந்து என்ன தோணுச்சு அப்படின்னா, இதை போய் எதுக்கு நம்ம வீடியோவாக மேக் பண்ணிட்டு அதை அப்படியே விட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். பட் நான் தெரியாதத்தனமாக அந்த வீடியோவில் வந்து நான் சொல்லிட்டேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் எனக்கு மெசேஜ் பண்ணி இது என்னங்கிறத சொல்லுங்கள் ப்ரோ, நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க ப்ரோ, நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னாலுமே நம்மளோட பிஸ்னஸை கம்பேர் பண்ணி பேசும்போது அது வந்து எனக்கு ஒரு பெரிய விஷயமா அது தோணுச்சு. அது பார்க்கறவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் ஆனால் பர்சனலாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு, என்னடா அது இவ்வளோ ஒரு கேவலமாக வந்து அதை யோசித்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. ஆக்சுவலாக அது வந்து யார் சொன்னாங்க அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறதில்ல, பட் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ வந்து நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம வந்து லடாக் ரைட் பண்ணோம் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு சில பர்சன்ஸ் வந்து மீட் பண்ணேன். அவங்கள்ட்ட வந்து ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி அசார் வந்து கறிக்கடை தான் வச்சிருக்கான், இவனுக்குலாம் எப்படி சூப்பர் பைக்கு, அதுவும் இல்லாமல் அவன் போடுற வீடியோஸ்லாம் நல்ல வியூஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பின்னாடி வந்து எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பேசியிருக்காங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் அவங்க என்கிட்ட சொல்லும் போது எனக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியல, விடுங்க ப்ரோ இதில் என்ன இருக்குது தட்டி விடுங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடியோஸ்லேயே கமெண்ட் பண்ணுவாங்க, கறிக்கடை தானடா நீ வச்சிருக்க, உனக்கு என்னடா பைக்கு அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் கமெண்ட் பண்ணுவாங்க. அது நம்மளுக்கு பெருசாக தெரிஞ்சிக்கல. ஸோ அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் அந்த பர்சன் என்கிட்ட அதை சொல்லும் போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக தெரியலை. பட் போக போக எனக்கு அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஆஸ் எ வியூவராக அது வந்து சொல்லும் போது எனக்கு அது பழகி போச்சு அது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறலாம்னு வைங்களேன். பட் ஒரே பிளாட்ஃபார்ம்குள்ளே இருந்துட்டு ஒரே கம்யூனிட்டிக்குள்ளே இருந்துக்கிட்டு இந்த மாதிரி பின்னாடி வந்து பேசுறது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்சனலாக ஒரு மாதிரி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா தாங்க முடியாமல் அந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்திருப்பேன். இதையும் நான் அந்த வீடியோவாக மேக் பண்ண வேணாம்னு தான் இருந்தேன். பட் பர்சனலாக வந்து இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் இது என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு சொன்னனால தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது நம்ம ஒரு சில யூடியூபர்ஸை வந்து அவங்க வீடியோஸை பார்த்து இவங்க இந்த மாதிரி ஒரு கேரக்டர், இந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷனுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள வந்து நினச்சிருப்பாங்க வீடியோஸை பார்த்து. பட் ஆனால் பின்னாடி வந்து எனக்கே இந்த மாதிரி பேசியிருக்கும் போது அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து ரியலைஸ் ஆயிருச்சு, ஆஃப் கேம்ல இவங்க வந்து இந்த மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படி சொல்றது, அவங்களோட ஒரு உண்மைத்தன்மை வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு விஷயம் கிடையாது, நான் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கேள்விப்பட்டுட்டேன். நான் அடுத்தவங்களோட பர்சனலுக்குள்ள என்றைக்குமே நுழைஞ்சது கிடையாது. அதே மாதிரி என்னோட பர்சனல், அதாவது என்னோட ப்ரொஃபஷனை கம்பேர் பண்ணி ஏன் இப்படி ஒரு கேவலமான ஒரு வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அதே மாதிரி அதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி கேவலமாக இருந்துச்சு. இவனுக்குலாம் வியூஸ் போகுது, நம்ம கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிற பாயிண்ட்லாம் யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. எனக்கு மேபி இப்போ வந்து ரீசெண்ட் டைம்ஸில் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் போகாமல் இருக்கலாம். நான் ஒரு ஒன் இயர் பேக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த கறிக்கடை வீடியோஸ் அந்த நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். மோட்டோ விளாகிங் பண்ணி போட்டாலுமே ஒரு சில வீடியோஸ் வந்து நல்ல வியூஸ் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்திருக்காங்க.
அது எந்த ஒரு மென்டாலிட்டியில் சொன்னாங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. தனக்கு மட்டும் வியூஸ் போகணும், அடுத்தவனுக்கு வந்து வியூஸ் போட போகக்கூடாது. இன்கேஸ் அவனுக்கு வந்து வியூஸ் போச்சுன்னா அவனை நம்ம கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கணும், நமக்கு மேலே அவன் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருந்திருக்காங்க. அது ஏன் அப்படி ஒரு வன்மம் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. என்கிட்ட வண்டி இருக்குங்கிறது அவங்களுக்கு ஒரு பிரச்சனையா, இல்லை இவன் கறிக்கடை வச்சுக்கிட்டு இவனுக்கு எப்படி வண்டி வந்துச்சுங்கிறது பிரச்சனையா, இல்லை இவன் ரெண்டுமே பண்ணுறான், இவன் வீடியோஸ் போடுறான், அவனுக்கு வியூஸ் போகுது அப்படிங்கிறது பிரச்சனை அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. பட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு வீடியோஸுமே வியூஸ் போகிறது கிடையாது. நான் அதிகமாக வந்து வீடியோஸும் போடுறது கிடையாது. அது என்ன ரீசன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த யூடியூபர்ஸுக்குலாம் நான் ஒரே ஒரு பாயிண்ட் தான் சொல்கிறேன். என்னைய பின்னாடி பேசின மாதிரி மற்ற யாரையும் பின்னாடி போய் பேசாதீங்க. அது அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கன்ஃபார்மாக ரொம்ப ஹர்ட் ஆகும். அதுவும் அவங்களோட ப்ரொஃபஷனை கம்பேர் பண்ணி பேசிங்கன்னா அது ரொம்ப ஹர்ட் ஆகும். இன்கேஸ் நீங்கள் திருப்பி என்னை பற்றி பின்னாடி என்னோட ப்ரொஃபஷனை கேவலமாக பேசுவீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நான் ஒரு சேலஞ்ச் உங்களுக்கு தரேன். அந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ண நீங்கள் ரெடியான்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. டெய்லியும் நான் என்னோட டெய்லி ரொட்டீன் என்ன பண்ணுறேனோ அதை ஒரு மாதத்துக்கு என்னோட சேர்ந்து என் கடையில் வேலை பார்க்கணும். காலையில் அஞ்சு மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணி வரையும் என்ன வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறத நீங்களும் சேர்ந்து என்னோட ஒரு மாதம் பண்ணுறதுக்கு ரெடியா அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. ஸோ இந்த மாதிரி பேசுகிறதுனா ரொம்ப கேவலமாக இருக்குது. ஒருத்தன் ப்ரொஃபஷனை கம்பேர் பண்ணி அவன் மேலே வளர்ந்துடக்கூடாது. சி ஒருத்தன் வந்து வளர்ந்து மேலே போகிறான் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு டைமிங் தான். அது கடவுள் கொடுக்குற டைமு. அவனுக்கு அந்த டைம் ஒர்க் ஆச்சு அப்படின்னா அவன் மேலே போயிடுவான். மேலே போகிறத யாருனாலையும் நிறுத்த முடியாது. அதனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனை பின்னாடி போயிட்டு அவனை பற்றி கேவலமாக பேசுறது இதெல்லாம் வந்து நல்லா இல்லை. ஸோ இதோட ஸ்டாப் பண்ணிருங்க. இதை நிறைய பேர் கூட இப்போ கமெண்ட் பண்ணுவீங்க, ஒருத்தனை சொல்கிறத நம்பி நீங்கள் எப்படி ப்ரோ இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு. நான் ஒன்று ரெண்டு விஷயத்தில் என்னை பற்றி பேசினா கிடையாது, ஏகப்பட்ட விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பற்றி பின்னாடி பேசியிருக்காங்க. ஸோ நான் வந்து சரி சின்ன புள்ளத்தனமாக இதெல்லாம் வந்துட்டு அவங்க பேரை சொல்லிட்டு அதுக்கு ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது அப்படின்ட்டு தான் நான் இருந்தேன். பட் ஆனால் நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தனால தான் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி போட்டுட்டு இருந்தேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா என்னை பற்றி பின்னாடி எந்த யூடியூபர்ஸ் பேசுனாங்களோ அவங்களுக்கு தான் கன்ஃபார்மாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். என்னை பற்றி பேசியிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தா தெரியும், ஆ இந்த வேர்டிங்ஸ் நம்ம தான் ஒருத்தவங்கள்ட்ட சொன்னோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும். ஸோ அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. தயவுசெய்து இனிமேல் வந்து இந்த மாதிரி யாருமே பண்ணாதீங்க. அந்த நிறைய பேர் வந்து கொஸ்டின் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் ப்ரோ வீடியோஸே போடுறது இல்லை, வண்டி எடுத்து ஓட்டுறதே இல்லை, விளாகும் பண்றதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சேனலை ஃபர்ஸ்ட்ல இருந்து பாக்குறவங்களுக்கு தெரியும், நம்மளோட கடையில வந்து லேபர் பவர் கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் மந்த் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன், அண்ணனோட ஒய்ஃப், அந்த பாப்பா, ஆ பாப்பாவை நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. இன்ஸ்டாகிராம்ல வந்து ரீல்ஸ் ஸ்டோரி எல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க, அந்த பாப்பா தான். அவங்க மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் மந்த் ஃபுல்லாவே சவுதியில இருந்தாங்க. என்ன ரீசன்னா உமரா செய்ய போயிருந்தாங்க. உமராங்கிறது எல்லா முஸ்லீம்ஸுக்கும் தெரியும். தெரியாதவங்களுக்கு எப்படி சொல்றதுன்னா, மெக்கா, அதாவது சவுதியில இருக்க மெக்கா வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அது வந்து எப்படி ஹிந்துஸ்ல எப்படி இப்போ கோயிலை வந்து ஒரு புனிதமான இடம்னு சொல்றாங்களோ அதே மாதிரி முஸ்லீம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த மெக்கா ஒரு புனிதமான இடம்னு சொல்லுவாங்க. போன மந்த் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் ஃபுல்லா அங்க அந்த இடத்துக்கு வந்து போயிருந்தாங்க. ஆனா கடையில வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா ஆள் இல்லை. நான் ஒரு ஆளை தான் எல்லா வேலையுமே பாக்குற மாதிரி இருந்துச்சு. நம்ம வேலை வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே அதிகமா தண்ணியில தான் இருக்கும். அதனால கையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சு.
நிறைய பேர் இப்போ வந்து சொல்லுவீங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம்ல ப்ரோ, கை தான் இந்த மாதிரி இருக்குல்ல, கொஞ்சம் கேப் விட்டுட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவீங்க. நம்ம ஒரு லேபராக இருந்தால் கூட கன்ஃபார்மாக ரெஸ்ட் எடுக்கலாம். நம்ம ஒரு ஓனராக இருந்தோம் அப்படின்னா கன்ஃபார்மாக ரெஸ்ட்டுங்கிறத நம்ம எடுக்கவே முடியாது. ஏன்னா அது நம்மளோட பிஸ்னஸை லீவ் விட்டுட்டும் போக முடியாது, ஆள் இல்லைங்கிறதுக்காண்டி நம்ம போட்டுட்டும் போக முடியாது இல்லையா? ஸோ அதுதான், ஏன்னா நம்மளுக்கு அதுதான் சோறே போடுது. கையெல்லாம் அப்படி இருக்கப்போ என்னால் கம்ஃபர்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கிளச்சை பிடிச்சலாம் வண்டி ஓட்ட முடியல. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வண்டி ஓட்டலை. என்னோட கை இப்படி இருக்கும் போதே இந்த கையில் வந்து பார்த்தீங்கன்னா துணியை கட்டிட்டு தான் வேலை பார்த்தாகணும். நான் சொன்ன மாதிரி தான், நம்ம ஒரு லேபராக இருந்தால் கூட கன்ஃபார்மாக லீவ் எடுக்கலாம். பட் ஆஸ் அ ஒரு ஓனராக இருந்தோம் அப்படின்னா கன்ஃபார்மாக நம்மளால் லீவே எடுக்க முடியாது. அந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் மாட்டிக்கிட்டேன். ஸோ இப்போ ஓரளவுக்கு கையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக ரைட் போக ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி நாங்கள் நிறைய ட்ரிப்பும் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். நிறைய பேர்த்துக்கு வண்டி இல்லைங்கிறது ஃபீல் ஆகும். ஆனால் வண்டி இருந்தும் ரைட் பண்ண முடியல அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நிறையாவே ஃபீல் ஆகும். ஏன்னா நான் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பேன். என்னோட கடையை தாண்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி போகணும். அந்த வெள்ளிக்கிழமை வந்துருச்சுன்னு வைங்களேன், அன்னைக்கு ஈவினிங்லேருந்து ஒரே சூப்பர் பைக் சவுண்டாக இருக்கும். நான் உள்ளர வேலை பார்த்துட்டு இருப்பேன். அந்த சவுண்டு கேட்கும் போது எனக்கு அப்படியே ஒரு ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். ச்சே, இவ்வளோ பேர் போகிறாங்களே, ட்ரிப்பு போகிறாங்களே, நம்மள்ட்ட வண்டி இருந்து நம்மளால் போக முடியலையே அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா அது அது எப்படி சொல்கிறது, ஒரு வண்டி இல்லைன்னா கூட நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் ஆகுது. ஒரு வண்டி இருந்து நம்மளால் ரைட் போக முடியலங்கிறது ஒரு பெரிய கொடுமை. அந்த கொடுமையை நான் டெய்லியும் பார்த்தீங்கன்னா அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுதான் உண்மை. நம்மளோட பொழப்பு இப்படி இருக்குது, அதை போட்டுட்டு நம்மளால் எங்கேயுமே போக முடியல. இதுதான் ஒரு உண்மை. ஸோ ஸோ என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, என்னடா அவன் ரெகுலராக வீடியோஸ் போட மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் உண்மை. முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் நான் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா பழைய மாதிரி வீடியோஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறேன். உங்களோட சப்போர்ட்டை வந்து கொடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் யாரையும் டார்கெட் பண்ணணும்னோ இல்லை யாரையாவது புண்படுத்தணும்னோ அப்படின்னு நான் சத்தியமாக பேச கிடையாது. என்னோடய ப்ரொஃபஷனை வந்து இந்த மாதிரி பேசும்போது எனக்கு ரொம்ப கொஞ்சம் ஹர்ட் ஆகிடுச்சு. அதனால தான் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் மேக் பண்ணி போட்டேன். ஆஸ் ஒரு வியூவராக பேசியிருந்தாங்கன்னா எனக்கு வந்து அது தெரிஞ்சிருக்காது. ஒரே கம்யூனிட்டிக்குள்ளே இருந்துட்டு ஒரே பிளாட்ஃபார்ம்குள்ளே இருந்துட்டு இந்த மாதிரி பேசும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ட் ஆகிடுச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம இதோட மறந்துடுவோம். அந்த யூடியூபரும் இனிமேல் இந்த மாதிரி யாரையும் பின்னாடி போய் பேச மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ கான்ட்ரவர்சி வேணாம், பின்னாடி யாரை பற்றியும் பேச வேணாம். இதோட இந்த vlog வந்து எண்ட் பண்ணுறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். தயவுசெய்து கமெண்ட்டில் வந்து இந்த யூடியூபர் தான் அந்த யூடியூபர் தான் வந்து யாரையும் யாரையுமே யாரும் யாரையும் கெஸ் பண்ண வேணாம். இது என்னோட ஒரு request. So tata bye bye. Next video சந்திப்போம். அதுவரை நம்மளோட சேனல் யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட சேர்த்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. தயவுசெய்து ஆளில் போட்டுங்க. அப்போ கண்டிப்பாக போஸ்ட் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வரும். Tata bye bye.